GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தமிழகத்துல தாமரை மலர்ந்தே தீரும், மீண்டும் மோடி வேண்டும் மோடி, இந்த மாதிரியான வாசகங்களை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தல் ஆண்டும், அதாவது குறிப்பா பாராளுமன்ற தேர்தல்கள் நெருங்கும் போதும் சரி, சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்கும் போதும் சரி, பிரச்சார கூட்டங்கள்ல, பிரச்சார மேடைகள்ல, பிரஸ் மீட்ஸ்ல அப்படின்ட்டு நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். குறிப்பா பாஜக தமிழகத்துல வந்தே தீருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தமிழகம் முழுக்கவும் பாஜகவால பரப்பப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு அண்ட் பேசப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. அதற்கான களம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தேர்தல் முடிஞ்சுதான் பார்க்கணும். பட் குறிப்பா இதுக்கு முன்னாடி வந்த ஒப்பீனியன் போல் எல்லாமே பார்க்குற வரைக்கும் பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில முன்னணி ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஆண்டு ஆரம்பிச்சதுல இருந்தே பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழகம் மேலேயும் தமிழக மக்கள் மேலேயும் தமிழ் மொழி மேலேயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பற்று அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து ஐந்து முறை ஆறு முறை கிட்ட இந்த ரெண்டு மூணு மாசத்திலேயே பிரதமர் அவர்கள் தமிழகத்துக்கு வருகை தந்துகிட்டு இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பல நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுறதா இருக்கட்டும், திறந்து வைக்கிறதா இருக்கட்டும், பல விஷயங்களை பேசுறதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து தமிழகத்தின் மேல தமிழ் மேல அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு பற்று அதிகமாயிக்கிட்டே இருக்கு. குறிப்பா இந்த விஷயம் எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா ராமர் கோயில்ல ஆரம்பிச்சது. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஜனவரி மாதம் ராமர் கோவில் திறப்பு விழா மிக பிரம்மாண்டமா இந்தியா முழுக்கவும் பேசு பொருளா இருந்தது. அந்த ராமர் கோவிலினுடைய திறப்பு விழாவை முன்னிட்டு பிரதமர் அவர்கள் திறப்பு விழாவின் ஒரு வார ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்திருந்தார். குறிப்பா ராமநாதபுரம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கோவில் யாத்திரைகள் மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய கடவுள்களை வழிபட்டிருந்தாரு. அந்த விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதுதான் இந்த ஆண்டினுடைய தமிழகத்திற்கான பிரதமர் அவர்களுடைய முதல் பயணமா இருந்தது. அதை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய எண்மண் எண்மக்கள் பாத யாத்திரையினுடைய நிறைவு விழா பல்லடத்துல நடைபெற்றது. இதுல கலந்து சிறப்புரையாற்றுறதுக்காக பிரதமர் மோடி வந்திருந்தாரு. இது அவருடைய இரண்டாம் பயணம். ஸோ அதற்கடுத்து தொடர்ந்து பல்லடம் வந்திருந்த மோடி அவர்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு போய் வந்திருந்தாரு. அதற்கு அடுத்தபடியா திரும்பவும் ஒரு சில நாட்கள்லேயே சென்னை வந்திருந்தாரு. சென்னை நந்தனத்துல பாஜக சார்பா நடந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக மூன்றாவது முறையா பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் சென்னைக்கு வருகை தந்தாரு. அதை தொடர்ந்து கன்னியாகுமரிக்கும், அதை தொடர்ந்து திரும்பவும் நேத்து கோவையில ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்காக பிரதமர் அவர்கள் கோவைக்கு வந்திருக்காரு. அதாவது தமிழகத்துக்கு மீண்டும் வந்திருக்காரு.
திரும்பவும் கோவையில ரோட் ஷோவை முடிச்சுட்டு சேலத்துல பாஜக சார்பா நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலையும் கலந்துகிட்டு இருக்காரு. தேர்தல் களம் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பிரதமர் அவர்கள் அடிக்கடி தமிழகத்திற்கு வர்றதுக்கான நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு சலசலப்பு எதிர்கட்சியினர் மத்தியிலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினர் மத்தியிலும் சரி ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. கேள்வியா மட்டும் இல்லாம பதிலையும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க தங்களுடைய விமர்சனங்களா. ஒரு பிரதமரா நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு போய் அந்த மாநிலங்களினுடைய நிலையை அறிந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு பேசுறதுக்கான உரிமையும் கடமையும் கண்டிப்பா அவருக்கு இருக்கு. யாருமே அவரை வராதீங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன் வரீங்க அப்படின்னும் கேட்கக்கூடாது. ஏன்னா அது அவருடைய கடமை அண்ட் அவருடைய உரிமையும் கூட. அவர் தாராளமா வரலாம். ஆனா தேர்தல் நேரத்துல ஏன் அப்படின்ற கேள்விதான் பலருடைய மனசுலயும் இருக்கு. அண்ட் பலரும் இதை கேள்வியாகவும் விமர்சனங்களாகவும் வைக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் இருந்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, மழை வெள்ள காலத்தின் போது தமிழகத்துல ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை மாதிரியான மாவட்டங்கள் தண்ணியில மூழ்கிட்டு இருந்தது, வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருந்த போது பிரதமர் அவர்கள் வந்து பார்க்க கூட இல்லை, அதற்கான நிதியையும் ப்ராப்பரா கொடுக்கல. ஆனா இப்பேற்பட்ட காலகட்டத்துல தமிழக மக்களுக்கு உதவாத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு தேர்தல் களம் தேர்தல் களம் நெருங்க நெருங்க தேர்தலை நோக்கி மக்களை நோக்கி வாக்கரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து இன்னைக்கு மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் மேல அக்கறையா பேசுறாரு அப்படின்ட்டு நிறைய விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்படுது. ஆளும் கட்சியான திமுகவினர் இந்த கேள்வியை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா முதலமைச்சர் அவர்கள் கூட இந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்தாரு. மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, ஏன் பிரதமர் அவர்கள் திரும்ப திரும்ப வரணும், ஏன் திடீர்னு இந்தி மொழியை திணிக்கிறாங்க பாஜகவினர் அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் அவங்க மேல வைக்கப்படுது. ஆனா தமிழகத்துக்கு இத்தனை முறை வராரு, தமிழ்ல பேசுறாரு, தமிழை கத்துக்கணும்னு நான் எனக்கு ஆசையா இருக்கு, என்னால கத்துக்க முடியாதது எனக்கு வருத்தமா இருக்குன்னு பிரதமர் அவர்கள் சேலம்ல இன்னைக்கு கூட பேசுறாரு. ஆனா ஏன் வந்து நமக்கு இந்திய திணிச்சாரு? தமிழ் மொழி தொன்மையான மொழிகள்ல ரொம்ப மூத்த மொழின்னு சொல்றாரு, ஆனா ஏன் நமக்கு இந்திய திணிச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மனசுலயும் இருக்கும். எல்லாத்துக்குமே தேர்தல் தான் காரணம் அப்படின்ட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. முதல் முதல்ல பல்லடத்துக்கு வந்ததா இருக்கட்டும், இல்ல கோவைக்கு வந்ததா இருக்கட்டும், சேலம்க்கு வந்ததா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவினர் தொடர்ந்து கொங்கு பெல்ட்டையே டார்கெட் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. குறிப்பா அதிமுகவினுடைய ஒரு ஒரு கோட்டையா ஒரு காலத்துல இருந்த இப்ப கூட இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள், அதாவது ஒரு சில இடங்கள் கொங்கு பெல்ட்ல அதிமுகவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களை டார்கெட் பண்றாங்களோ பாஜக அப்படின்ற ஒரு கேள்விகளை அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் பிரதமர் அவர்கள் தங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவும் தன்னுடைய வருகை மூலமாகவும் மக்களுக்கு என்ன உணர்த்த வராரு அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர்கள் களத்துல முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்ப குறைவா தான் இருக்கு அப்படின்ட்டு சமீபத்துல ஒரு சில ஊடகங்கள் கூட தங்களுடைய கருத்து கணிப்புல வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில திமுக நாற்பதுக்கும் நாற்பது இடங்கள்ல வெற்றி பெற்றாலும் கூட இரண்டாம் இடத்தை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல பாஜக இன்னைக்கு இருக்காங்க. ஏன்னா தமிழகத்துல பாஜக வளர்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ந்து மக்கள் மத்தியில அவங்க சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதை நிரூபிக்கணும் அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிமுகவை அடிச்சுட்டோ இல்லை அவங்கள விட அதிகமான வாக்கு வங்கியை நாங்கள் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கொங்கு பெல்ட்ல பாஜகவினர் ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுதான் அவங்களுடைய அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, கொங்கு பெல்ட்டை அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் அதிமுக சப்போர்ட்டர்ஸா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா அதிமுகவுக்கு வாக்களிச்சவங்களா இருப்பாங்க. அந்த வாக்கு அப்படிங்கிறது இப்ப எடப்பாடி பழனிசாமியார் அவர்களுக்கு மட்டும் கிடைச்ச வாக்கு வங்கியாகவும் கிடைச்ச தொண்டர்களாகவும் இருக்க மாட்டாங்க. குறிப்பா எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து இருந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாக்குகளையும் தன் வசம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு மேடைகள்லையும் அவர் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் குறிப்பிட்டு அடி கோட் பண்ணி பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. சமீபத்துல பல்லடத்துல பேசும்போது கூட எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு லீடர், ஒரு சிறப்பான ஒரு தலைவர். அவர் வந்து தமிழக மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள், நிறைய நலப்பணிகள் வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. அவருக்கு அடுத்தபடியா அந்த கட்சியை தலைமை ஏற்று ஒரு மிகப்பெரிய தலைவரா ஜெயலலிதா அவர்கள் உருவெடுத்தாங்க. அவங்களும் கட்சியை மிக அழகா வந்து வழிநடத்தி கொண்டு போனாங்க அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பேச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு பேச்சு பொருளாச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அதை தொடர்ந்து இன்னைக்கு சேலம்ல பேசும்போது கூட பிரதமர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு சேலம்ல பேசின பேச்சு முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்து, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிறைய இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் மிக சிறந்த லீடரு. குறிப்பா காமராஜர் அவர்களை the great லீடர்னு சொல்றதும், ஜெயலலிதா அவர்களை வந்து the great லீடர்னு சொல்றதும், மூப்பனார் மாதிரியான மக்கள் தலைவரை வந்து தமிழக மக்கள் இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதும், ஏன் திடீர்னு தமிழக தலைவர்கள் மேலேயும் தமிழக மக்கள் மேலேயும் பிரதமர் அவர்களுக்கு இவ்வளோ அக்கறை அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் இது எழுப்புது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறையவே வந்து பார்த்திருப்போம், அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபட்டதுக்கு அண்ணாமலை அவர்களும் ஒரு காரணம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பத்தியும் அண்ணா அவர்களை பத்தியும் தவறா பேசினாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த கூட்டணி பிளவுபட்டது அப்படின்ட்டு அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பிரதமர் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களை உயர்த்தி பேசுறதா இருக்கட்டும், இல்லை எம்ஜிஆர் அவர்களை உயர்த்தி பேசுறதா இருக்கட்டும், காமராஜர் அவர்களை உயர்த்தி பேசுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு மேடைகளையும் இது தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை இவ்வளவு கடுமையா தன்னுடைய மேடை பேச்சுக்கள்ல விமர்சிக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அதிமுகவை கையாளுற விதம் அப்படிங்கிறது சற்றே ஒரு மாதிரி மாறுபட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே எழும். ஏன்னா நிறைய விமர்சனம் செய்கிறாரு, ஏன்னா ஆளும் கட்சியா இருக்காங்க, மக்களுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை பிரதமராக அவர் முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தாலும் கூட்டணியில இருந்த அதிமுகவினரை நம்ம கடுமையா விமர்சிக்க கூடாது, ஏன்னா நம்ம கிட்ட இருந்து கூட்டணியில பிரிஞ்சு போனாலும் திரும்பவும் நம்மளோட வந்து சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்துல பிரதமர் பேசுறாரா அப்படின்ற கேள்வியையும் பல பல அரசியல் விமர்சகர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு களம் எம்ஜிஆரை பேசுறதுனாலேயோ ஜெயலலிதா அவர்களை பேசுறதுனாலேயோ மக்களுடைய வாக்கு அப்படிங்கிறது குறிப்பா அதிமுகவினுடைய அந்த பல ஆண்டு கால பல டீகேட்ஸாக இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கிங்னு சொல்லுவாங்கல்ல, தாத்தா பாட்டி காலத்திலேருந்து அம்மா அப்பா காலகட்டத்திலேருந்து இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் காலகட்டம் வரைக்கும் பல டீகேட்ஸாக இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கிங் அதிமுகவுக்கு அதிகமாகவே இருக்குது. அந்த ஓட் பேங்கிங் அப்படிங்கிறது எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து இருக்கும். ஸோ நம்ம எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அவர்களையும் போற்றி பேசுறதுனாலையும் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களை நம்ம ஈர்க்கலாம், அங்கே அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்கு கணிசமாக நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதன் மூலமாக அதிமுகவை கீழே தள்ளிட்டு நம்ம அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாவது இடத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு வியூகத்தையும் வகுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுப்பப்படுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்காங்க அப்படின்னா அவங்க தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு மாநிலங்களுக்கு தாராளமாக போகலாம், மக்களை சந்திக்கலாம், வரலாம். அது யாருமே ஏன் போறீங்க போகாதீங்கன்னு சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஆனால் ஏன் தேர்தல் நேரங்களில் மட்டும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கும் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கும் இருக்குது, மத்தியில் அந்தந்த மாநிலங்களில் பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இருக்குது. நிச்சயமாக அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. என்னதான் வந்து இந்தியா முழுக்க மூன்றாவது முறையா மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்ற ஒரு முழக்கம் இருந்தாலும் கூட மூன்றாவது முறையா மீண்டும் மோடி அவர்கள் தான் பிரதமரா வருவாரு, பாஜக தான் மத்தியில் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற கருத்து கணிப்புகள் வெளிவந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சமீபத்தில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பாஜகவினுடைய இந்த கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது கைகோர்த்திருக்காங்க. குறிப்பாக சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு சரத்குமார் அவர்கள் பாஜகவோட இணைச்சு செயல்பட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பாமகவும் கூட பாஜக கிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை கேட்டு அவங்க கூட போய் இன்னைக்கு கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எதிர்பாராத திருப்பு முனைகள் நமக்கு தொடர்ந்து அப்டேட்ஸாக வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதற்கான கள நிலவரம் என்ன, நிஜமாவே பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்குமா, இல்லை சீட்ஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத தேர்தல் வரைக்கும் தேர்தல் முடிவுகள் வரைக்கும் பொறுத்து தான் பார்க்கணும்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
தன்னானே தன்னானே.